ரிஷபராசி அன்பர்கள் கடந்த ஒரு 6 மாதத்துல சில வளர்ச்சிகளை பெற்றுட்டே வந்துட்டு இருக்கிறீங்க. நிறைய பேருக்கு நிறைய தடைகள்ல இருந்து நிவர்த்திகள் கண்டிப்பாக கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி அடுத்தடுத்து உங்களுடைய ராசியை கடந்து உங்களுடைய இரண்டாம் இடத்தை கடந்து கொண்டு இருக்கின்றார். இந்த மாதத்திலையும் உங்களுடைய இரண்டாம் இடத்தை கடந்து உங்களுடைய உபஜய ஸ்தானத்திற்கு போக போறார். அதனால உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலங்களாக இருக்கும். ரிஷபராசி என்பர்கள் பொதுவாகவே ரொம்ப எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த ராசியில இருக்கக்கூடிய அந்த கார்த்திகை, ரோஹிணி, மிருகஷீரிடம் இந்த 3 நட்சத்திர அன்பர்களுக்குமே அதிகமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். தன்னுடைய உறவுகள் தன்னை மதிக்க மாட்டாங்களா, தன்னுடைய கணவர் நமக்குன்னு ஏதாவது செய்ய மாட்டாங்களா, தன்னுடைய மனைவி தன்னுடைய பாசத்தை நமக்கு மட்டும் பகிர்ந்தளிக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரியான நிறைய எதிர்பார்ப்புகள் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கும். ஆனா அந்த எதிர்பார்ப்பை வெளியில காமிச்சிக்க மாட்டீங்க. என்ன வாழ்க்கை வாழ்றீங்களோ அதை ரொம்ப சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு திறமையும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கும். எப்படி ஒரு பச்சோந்தியாகப்பட்டது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு மூவ் பண்ணும்போது அதனுடைய நிறத்திற்கு ஏற்ப, அந்த இடத்தினுடைய நிறத்திற்கு ஏற்ப அந்த தன்னுடைய உடம்பை மாற்றிக்கொள்ளுமோ அதே மாதிரிதான் இந்த ரிஷபராசி என்பர்கள் ஒவ்வொரு இடத்திற்கும் தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான ஒரு நபர்கள். இப்படிப்பட்ட இந்த நபர்களுக்கு அதிகப்படியான ஒரு சேதாரம் இவர்களுடைய குடும்பத்துலதான் இருக்கும். ஏன் அந்த மாதிரியான ஒரு இல்லற வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் இவர்களுக்கு எப்போதுமே இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் தன்னுடைய திறமைகளை எப்போதுமே வெளிக்காட்டிக்கிட்டே இருப்பாங்க. வெளியே இவர்களா காட்டணும்னு நினைக்கிறது கிடையாது. ஆனாலும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலயும் இவர்கள் ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. இவர்களுடைய ராசி அதிபதி அந்த சுக்கிரனாக இருக்கிறதுனால அந்த ஒரு இடத்துல ஒரு வேலை செய்யக்கூடிய இடத்துலயும் சரி, ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்திலையும் சரி, குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, இந்த ரிஷபராசி என்பவர்கள் ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. அதனால எப்போதுமே இவர்களுக்கு அதிகப்படியான ஒரு திருஷ்டி தோஷங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒருத்தர் கூடி போறாங்க, ஃபேமிலியோட சேர்ந்து போறாங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையே அவர்கள் இந்த வாழ்க்கையில சந்திச்சிருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் அதிகமா இருக்கும். அதனால ஊரு கண்ணும் உலக கண்ணும் எப்போதுமே இவர்கள் மீதுதான் அதிகமாக இருக்கும். அதற்கு ஏற்றவாறும் இவர்கள் தன்னுடைய சூழ்நிலைகளை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப ஊர் கண்ணு படுது அப்படின்றதுக்காக நான் என்னுடைய ஃபேமிலியை கூட்டு போகாம இருக்க முடியுமா அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க.
அவங்க எப்போதும் செய்யக்கூடியதை அவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். அந்த அளவுக்கு இந்த ரிஷபராசி என்பர்கள் ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. இதனாலேயே மிகப்பெரிய அளவுக்கு அந்த உறவுகள்ல ஏமாற்றம்ன்றது இருக்கும். கடந்த காலத்துலலாம் இந்த ரிஷபராசி என்பர்கள் போன ஒரு வருடத்திற்கு முன்னாடி நிறைய உறவுகள் பிரிவு முறைன்றது கண்டிப்பாக இருந்திருக்கும். உறவுகள்னா பாத்தீங்கன்னா உங்களுடைய பெற்றோர்களே உங்களுக்கு எதிரிகளாக மாறி இருப்பாங்க. அடுத்து உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், அடுத்து உங்களுடைய உடன் பிறந்தோர்கள், இந்த மாதிரியான ஒரு உறவு முறைகளை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய உறவு முறைகளாக இருந்திருக்கும். திடீர்னு ஒரு சொத்து பிரிக்கணும் அப்படின்னு வரும்போது அப்பதான் அந்த உறவு முறைகள் வந்து அவர்கள் என்னென்னலாம் பேசுறாங்கன்றது நீங்க இப்போ கண்கூடா பார்த்திருப்பீங்க. இந்த அளவுக்கு இவர்கள் கிட்ட வன்மமும் வஞ்சகமும் இருக்கா அப்படின்ற நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த ரிஷபராசி என்பவர்கள் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கடந்த காலத்துல எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இப்போ இந்த ஆவணி மாதத்துல இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு உறவு முறைகள்ல ஒரு இருந்த சில பிரிவு முறைகள் உங்களுக்கு ஒரு சாதாரண சூழ்நிலைக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கு. பிரிந்த உறவுகள்லாம் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு அமைப்பு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த மீண்டும் சேரும் போது சில சூழ்நிலை கருதி, அதாவது குழந்தை இருக்கிறாங்க அப்படின்னா குழந்தைகளுக்காக தான் நம்ம சேர்றோம் அப்படின்ற மாதிரியாக, இல்ல ஏதோ ஒரு சூழ்நிலை கருதி அந்த ஒரு காரணத்தை அமைப்பாக வைத்து நம்ம சேரலாம் அப்படின்ற மாதிரியாக அந்த கண்டிஷன்ஸ்ன்றது கண்டிப்பா இருக்கும். ஏன்னா